உலகெங்கும் வாழும் Thadayam உறவுகளுக்கு வணக்கம். உலக எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் சிலருடைய எழுத்தறிவு சார்ந்த கருத்துக்களோடு இன்றைய எழுத்தறிவு நினைவு தின நிகழ்வு உங்களை சந்திக்கிறது. எழுத்தறிவு என்பது உண்மையில் ஒரு சமூகத்தின் மாற்றத்திற்கான மிக முக்கியமான காரணம். எழுத்தை அறிதல், அதன் மூலம்தான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். எழுத்து அறிவு என்பது மாற்றங்களுக்கும் முயற்சிக்கும் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. இலங்கையின் எழுத்தறிவு வீதமானது தொண்ணூற்றி நான்கு வீதம், அதாவது தொண்ணூற்றி மூன்று தசம் மூன்று வீதமாக இருக்கிறது. தென்னாசியாவில் இலங்கையின் எழுத்தறிவு வீதம் தென்னாசியாவிலேயே மிக அதிகம் என்று புள்ளி விவரங்களும் தரவு தகவல்களும் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இன்றைய காலத்தில் எழுத்து அறிவு என்பது எவ்வாறு இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் தற்போது இருந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான எழுத்தறிவு நாளின் தொனி பொருளாக எண்மிய உலகில் எழுத்தறிவை வளர்த்தல் என்பது யுனெஸ்கோவினால் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த எழுத்தறிவு தினமானது யுனெஸ்கோவினால் பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு தினமாகத்தான் இருக்கிறது. ஆண்டுதோறும் அவர்கள் ஒரு ஒவ்வொரு தொனிப்பொருளை வெளியிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் இந்த தொனிப்பொருள் இந்த ஆண்டுக்கான தொனிப்பொருளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. வாருங்கள், தொடர்ந்து எழுத்தறிவு சார்ந்து படைப்பாளர்கள் சிலருடைய அல்லது எழுத்தாளர்கள் சிலருடைய கருத்துக்களை பார்ப்போம்.
வணக்கம். இன்று உலக எழுத்தறிவு தினம். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் என்று சொல்லுவார்கள். உண்மையிலேயே வந்து ஆசிரியர்களுக்கு பெரும் பங்கு இருக்கின்றது. ஆசிரியர்களுடைய வழிகாட்டலில் உருவாகின்ற பிள்ளைகள் தான் இந்த உலகத்தை ஆள்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே உலகம் முழுவதும் எழுத்துக்கள் பரிணமிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் சமூகம் சார்ந்த எழுத்துக்கள் எழுத்தாளர்களினாலே வெளிவர வேண்டும். அதற்கு நிறைய எழுத்தாளர்கள் உழைக்க வேண்டும். அதை உண்மை நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக எழுத்தறிவு தினம் தொடர்பாக சில கருத்துக்களை கவிஞராக எழு எழுத்தாளராக நானும் பதிவிடலாம் என நினைக்கின்றேன். உண்மையிலேயே புத்தகங்கள் என்பது ஒரு மனிதனால் வாசிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, அவை சுவாசிக்கப்பட வேண்டியவை. நல்ல ஆளுமைகளை இந்த சமூகத்தில் உருவாக்கக்கூடிய சக்தி நூல்களுக்குத்தான் உண்டு. இந்த நூல்களின் வாசிப்பு எவ்வளவு தூரம் வந்து சாத்தியமாகின்றதோ அவ்வளவு தூரத்துக்கு இந்த சமூகம் நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய சமுதாயமாக உருவெடுக்கும். சமுதாயத்தில் இன்று அருகி வருகின்ற சிக்கல்களுக்கு அல்லது அருகி வருகின்ற இந்த புத்தக வாசிப்பு பழக்கங்கள் முழுமனே அருகி வருவதை நாங்கள் அவதானிக்கலாம். அவற்றுக்கெல்லாம் காரணம் இந்த சினிமா, தொலைபேசி, அதில் மூழ்கி போயிருக்கின்ற அந்த மாயை. இதிலிருந்து விடுபட வேண்டுமெனில் ஒவ்வொருவரும் தங்கள் கைகளில் புத்தகங்களை எடுக்க வேண்டும். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று அதனால் தான் சொல்லப்படுகின்றது. எழுத்துக்களை நாம் சுவாசிக்க தொடங்கிவிட்டால் நன்றது தீதது என்று எங்களால் உத்துணர முடியும். அவற்றை செவ்வனே செய்ய வேண்டிய கடமை பாடசாலை சிறார்கள் தொடக்கம் அவர்களை வழிபடுத்துகின்ற ஆசிரியர்கள் வரை குடும்பத்திலே பெற்றோர்களுக்கும் அந்த வகிபாகம் இருக்கின்றது. வெறுமனே அவர்களை குறை கூறி எந்த பயனும் இல்லை. ஒவ்வொருவரும் இந்த நூல்களில் உள்ள நல்ல விடயங்களை, எழுத்தாளுமைகளை, அதில் உள்ள நல்ல கருத்துக்களை, அந்த நுட்பங்களை எங்களுக்கு தெரியும். நூல் என்று தமிழில் அவனை வகுத்ததற்கான காரணம் காது வழியே அது புகுந்து உங்களுடைய மனங்களிலே இருக்கின்ற மாசுக்களை துடைப்பதனால்தான் எங்கள் தமிழன் அதற்கு நூல் என்று பெயரிட்டான். அத்தகைய தமிழ் பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்களாகிய நாங்கள் எழுத்துக்களை நேசிக்க வேண்டும். அவற்றை நிறைவாக நாங்கள் வாசிக்கின்ற போது நல்ல படைப்புகளை சமுதாயத்துக்கு கொடுக்க முடியும். சமுதாயத்திலே படைப்புகள், ஒரு படைப்பானது பல படைப்புகளை உருவாக்கும். அத்தகைய அதாவது மேல்போக்கான சிந்தனைகளை எழுதாமல் சமுதாய அடிமட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை சிந்திக்க வேண்டும், அவற்றை பேச வேண்டும். அது எல்லோருக்கும் பயன்படக்கூடியதாக ஏதாவது ஒரு வரியையேனும் நாங்கள் இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக விட்டு செல்ல வேண்டும். அவை என்றும் நிலைத்திருக்கக்கூடியவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த எழுத்தறிவு தினத்திலே சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு எழுத்தறிவு பற்றிய என்னுடைய கருத்தோடு இணைந்து கொள்கின்றேன். வன்னியிலிருந்து ஆட்சிகளா. உலக எழுத்தறிவு என்று நாங்கள் நோக்கும்போது இன்றைய சூழலில் எழுத்தறிவு இல்லாத மக்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை முறை, அவர்களுடைய வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நாங்கள் பார்ப்போமானால் எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றது. எழுத்து என்பது எல்லோருக்குமே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம். நாங்கள் எழுத்தின் மூலம், அதை வாசிப்பதன் மூலம் இன்றைக்கு நாங்கள் எல்லோருமே ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒருவர்களாக எங்களுடைய சமுதாயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வாசிக்க தெரியாத மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகள், உரிமைகளை கூட இழந்து நிற்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது.
எழுத்து என்ப என்பது உலகளாவிய ரீதியிலே பரந்துபட்ட பல்வேறு நாடுகளினுடைய கட்டமைப்புகள், எங்களுடைய அரசியலமைப்புகள், நாங்கள் எப்படி வாழ்கிறோம், அந்த மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள், ஏன் நாங்கள் இன்றைக்கு வாழ்வ வாழ்வு நிலையில பின்தங்கி இருக்கின்றோம், என்னத்துக்காக எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை ஒடுக்கப்படுகின்றது என்ற கேள்விகளுக்கான நிறைய விளக்கங்களை அது எங்களுக்கு எழுத்தறிவு மூலம் நாங்கள் கற்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு அழகான வாழ்வியல் ஒருவருடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு ஆஹ் மேன்மைப்படுத்தும், செம்மைப்படுத்தும் என்பதை கூட அறிய முடியாத ஒரு மக்கள் கூட்டம் ஆஹ் ஆதிவாசிகள் போன்று வாழ்கின்ற ஒரு நிலை கூட இருக்கின்றது. இன்றைக்கும் சில இடங்களிலே அந்த மக்கள் அப்படியே அதே நிலைமையில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் வாசிப்பு திறனும் இல்லாத ஒரு காரணம்தான். ஏனென்று கேட்டால் வாசிப்புன்றது நாங்கள் சொல்லியிருக்கிற ஒரு மனிதனை முழுமையாக்கும், அதாவது உலகத்தினுடைய ஆஹ் அனுபவங்களை, வாழ்தலை ஆஹ் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு விடயமாக இந்த வாசிப்பு இருக்கின்றது. இன்றைய தினத்துல எங்களுடைய இலங்கை எடுத்துக்கொண்டோம் என்றால் தொண்ணூற்றி ஐந்து சதவீதமான சதவீதமானவர்கள் எழுத்தறிவு உள்ளவர்களாகவே இருக்கின்றார்கள். அந்த வகையில் உண்மையிலேயே அது ஒரு ஆரோக்கியமான விஷயம்தான், இல்லை என்று இல்லை. நாங்கள் கூட எங்களோட நாட்டை இருந்து கொண்டு இந்த எழுத்தறிவு மூலம்தான் எங்களுக்கான பிரச்சனைகளை, எங்களுக்கான வாழ்வியலை, எங்களுக்கான எழுச்சியை பல இடங்கள் மூலம் கொண்டு சென்றோம். பல நாடுகளில் இருந்து என்னென்ன நிலையில மக்கள் வாழ்கிறார்கள், நாங்கள் என்ன நிலையில ஒடுக்கப்படுகிறோம், எங்களுடைய வாழ்வு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகின்றது என்ப விதை விடயங்களை எல்லாம் இந்த எழுத்தறிவு மூலம்தான் நாங்கள் ஆஹ் உணரக்கூடியதா இருக்குது. எங்களோட உணர்வுகளையும் இந்த எழுத்து மூலம்தான் நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம். ஆஹ் நாங்கள் யார் என்பதையும் எங்கள் எங்களுடைய இனத்தின் வழியாக இருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கையினுடைய பின்தங்கிய நிலைகள் எல்லாம் என்னத்துக்காக ஏதுக்காக என்று சொல்லக்கூடிய ஒரு குரலாக எங்களுக்கு இந்த எழுத்து ஆஹ் இருக்கிறது. ஆகவே எழுத்து என்பது ஒடுக்கப்பட்ட இனத்திற்கு கட்டாயம் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவர்களையும் ஆஹ் மனிதர்களாக எங்களோடு சேர்ந்து பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு விடயமாக ஆஹ் எழுத்துக்கள் இருக்கின்றது. அதை யார் செய்வார்கள் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே எழுத்து என்ற என்பது இன்றைய காலகட்டத்தில் முக்கியமான ஒரு இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வருடம் ஐம்பத்தொன்பதாவது உலக எழுத்தறிவு தினம் கொண்டாடப்படுகிறது.
இந்த வேளையிலே முக்கியமாக பெண்கள் எழுத்தறிவிலே முன்னே வர வேண்டும். அவர்கள் தங்களுடைய படைப்புகளை எழுத்துருவாக்க வேண்டும். எழுத்துருவாக்குவதுதான் முக்கியமான ஒரு முன்னேற்றமாக முயற்சி முயற்சியாக அதன் விளைவான ஒரு முன்னேற்றமாக இருக்கும், இருக்க வேண்டும். பெண்களுடைய படைப்புகள் வெளிவரும் போதுதான் அவர்களுடைய ஆளுமை அவர்களுக்கு தெரிய வரும், உலகத்துக்கு தெரிய வரும் முன்பே அவர்களுக்கு தெரிய வரும். ஆகவே இந்த எழுத்தறிவு தினத்திலே பெண்கள், முக்கியமாக பெண்கள் தங்களுடைய எழுத்துக்களை காத்திருந்து அது ஒரு காத்திரமான பணியாக செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அத்தோடு அவர்கள் எதை எழுத வேண்டும் என்று சொல்லி சொன்னால், தங்களுக்கு இருக்கின்ற மனக்கிடக்கைகளை, வலிகளை, வேதனைகளை, தங்களுடைய மூடப்பட்ட பண்புகள் யாவற்றையும் எழுத்துருவாக்க வேண்டும். அப்படி எழுத்துருவாக்கப்படும் போதுதான் அவற்றை அவர்களை போன்ற பாதிப்புக்குள்ளானவர்கள் வாசிக்கும் போது அதிலிருந்து அவர்கள் மீள முடியும், இவர்களும் மீள முடியும், அவர்களும் மீள முடியும். ஆகவே இந்த எழுத்து எழுத்தறிவு தினமானது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு சாதனை நோக்கி ஒரு நாளாக நகர வேண்டும். அவர்கள் எழுதுகோலை தாங்கி தங்களுடைய சாதனைகளை வெளிப்படுத்த வேண்டும், மேல் நோக்கி வர வேண்டும்.
இந்த குழந்தைகள் தினம் தொடர்பாக ஒரு கவிதை வந்தது. குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறோம், குழந்தைகளை தினம் தினம் கொண்டாடுகிறோமா. அதே போல இந்த ஒரு நாளைக்கு கூத்தாக இந்த உலக எழுத்தாளர் தினம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எழுத்தாளர் தினமாக, எழுத்தறிவு தினமாக இருக்க வேண்டும். நான் ஒரு மணி நேரம் என்ன நடந்தாலும் ஒரு மணி நேரம் வாசிக்கிறதும் ஒரு அரை மணி நேரமாவது எழுதுறதையும் பயிற்சியாக கொண்டிருக்கிறேன். எழுத்தறிய தீரும் எளி தகம் என்று சொல்வார்கள். தொடர்ந்து நாங்கள் எழுத்துக்களை அறிவது என்பது நிறைய வாசிக்க வாசிக்க எங்களுடைய அறியாமை, எங்களுடைய அறிவு எல்லாம் அறியாமை அகல அறிவு கூடும். பல விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சோம். அதுவும் தகவல் தொழில்நுட்ப யுகம் மிக வேகமாக எல்லாம் மாறிக்கொண்டு வர இந்த நேரத்தில் கட்டாயம் நாங்கள் என்னுடைய எழுத்துக்களை வாசிக்க வேண்டும். எழுத்து அறிவில்லாத இலங்கையில் கூட தொண்ணூற்றி ஆறு தசம் தான் எழுத்தறிவு இருக்கிறது. மிச்சம் அதாவது நூறு வீதம் இல்லை என்ற ஒரு கவலையோட சொல்லியிருந்தார். அவை நாங்கள் நூறு வீத எழுத்தறிவுள்ளதாக மாற வேண்டும் என்ற எழுத்தறிவை நாங்கள் வளர்க்க வேண்டும். அதற்கு எங்களை போல ஆர்வம் உள்ளவர்கள் அதை வளர்க்க உதவி செய்ய வேண்டும்.
வணக்கம். உலக எழுத்தறிவு தினத்தை கொண்டாடும் இன்றைய தினம் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அனைத்து ஆளுமைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, எழுத்து அறிவு என்பது எமது இனம், மொழி என்பவற்றை நூடாக சமூகத்திற்கு ஒரு இனத்தின் பண்பாடு, கலாச்சாரங்கள், அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறையை எடுத்து செல்வதே எழுத்தறிவு என்பது. இந்த எழுத்தறிவினூடாக பல படைப்புகளை நாங்கள் சமூகத்திற்கு விதைக்கும் போது அது காலம் கடந்தும் வாழக்கூடிய ஒரு ஒன்றாக காணப்படுகின்றது. எனவே இன்றைய நாளில் அனைத்து படைப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். இன்று உலக எழுத்தறிவு தினம். வாசிப்பதனால் மனிதன் பூரணத்துவம் அடைகிறான் என்ற ஒரு கருத்து இருக்கு. ஒரு சமூகத்தை நாங்கள் வந்து உயர்மட்டத்துக்கு கொண்டு போவோமாக போ போவதற்கு வந்து எழுத்தறிவு வந்து ஒரு முக்கிய காரண காரணமாக அமைகிறது. எங்கட உள்நாட் எங்கட நாட்டு யுத்தத்தை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் நீண்ட கால யுத்தத்துக்கு கூட காரணம் புரிந்துணர்வின்மை என்ற ஒரு க கருத்து முன்வைக்கப்படும். அது வந்து எங்களுக்கு வந்து இப்போ தமிழ் மக்களுக்கு சிங்கள மொழியும் சிங்கள மக்களுக்கு தமிழ் மொழியும் தெரியாத ஒரு காரணம். இப்போ பரந்துபட்ட மொழி அறிவை நாங்கள் வந்து ஒரு மனிதரும் கொண்டிருக்க வேணும். இப்போ தமிழ் ப பகுதிகளில் நடக்கிற ஒரு விஷயங்களை வந்து சிங்கள பகுதிகளுக்கு வந்து அரசு தமிழ் அரசியல்வாதிகளும் சரி சிங்கள அரசியல்வாதிகளும் சரி தங்களோட பதவிகளுக்காகவும் தங்களுடைய சுப போகங்களுக்காகவும் வந்து அவையல் சில கருத்துக்களை வந்து மக்களுக்கு மாற்றுடா மாற்று கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கணும். நடக்கிற சம்பவங்கள் வேறையா இருக்கும். ஆனா அவையல் வந்து தங்களோட பதவிகளுக்கும் தங்களோட சுகபோக வாழ்க்கைக்காகவும் வந்து மடைமாற்றி கொண்டே போவார்கள். அப்படியான ஒரு விஷயம்தான் எங்கட நாட்டில நடந்த இவ்வளவு கால யுத்தத்துக்கும் வந்து ஒரு சரியான ஒரு மொழி அறிவின்மை. இவ மொழி அறிவின்மை இருக்கிறபடியா வந்து அது இப்ப அது ஒரு எண்ணத்துக்காக நான் ஒரு காரணம் முன்வைக்கப்படுது, என்னத்துக்காக ஒரு போராட்டங்கள் நடக்குது. ஒரு இடத்துல ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டா கூட அதை வந்து டக்குன்னு மொழி தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வந்து நின்று புரியப்படுத்துறது வந்து அது வந்து அது அதுன்ற உண்மைத்தன்மையை அறியக்கூடிய மாதிரி இருக்கும். மொழியறிவு இல்லாட்டிக்கு அவை எங்களை பற்றி நல்ல ஒரு வார்த்தைகளை அவைகள் கதைச்சு கொண்டு போனா கூட எங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை வரும். இவைகள் எங்களை வந்து தவறாக கதைக்கணுமோ, எங்களை பற்றி தப்பாக தப்பாக இட போட்டு ஏதாவது சொல்லணும்னா எங்களுக்கு ஒரு சந்தேகம் கூட வலுப்படும். அந்த வகையில வந்து நாங்கள் எங்கட மொழி எங்கட மொழியும் சரி வேற்று மொழிகளையும் நாங்கள் நாங்கள் ஒரு நாட்டில இருந்தா அந்த நாட்டில பேசப்படுற மொழிகளையும் நாங்கள் வந்து பொதுவாக கற்றுக்கொள்ள வேணும். ஆங்கில மொழியா இருந்தாலும் சரி, சிங்கள மொழியா இருந்தாலும் சரி, தமிழ் மொழியா இருந்தாலும் சரி, நாங்கள் எங்கட மொழியில தான் நிற்போம், எங்கட மொழியை கற்றுக்கொள்வோம், வேற மொழி கற்றுக்கொள்ள மாட்டோம்ன்ற அந்த கருத்துக்களை வந்து முன்வச்சு கொண்டு நாங்கள் போவோமா இருந்தா நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் அடிமட்டத்துக்கு தான் போவோமே ஒழிய நாங்கள் வந்து எல்லாத்தையும் எல்லா பரஸ்பரமான ஒரு செயற்பாடுகள் பரஸ்பரமான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் செய்ய முடியாம இருக்கும். அடிப்படையில வந்து எங்களோட மொழியை நாங்கள் வந்து அதிகமாக பார்க்க போனா உலகத்திலேயே அதிகமாக பெண்கள்லாம் மொழி தமிழ் மொழி அறிவு குறைந்தவர்களாக இருக்கணும், எழுத்தறிவு குறைந்த ஆட்கள் வந்து பெண்களாக இருக்கணும். அந்த வகையில வந்து எங்களோட தமிழ் பெண்களும் சரி உலக அளவில இருக்கிற எல்லா பெண்களும் வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு அடிமைத்தனத்துக்கு உட்படாம எல்லா விஷயங்களையும் நாங்கள் மொழியறிவு மூலம் கற்றுக்கொண்டோம்னு சொன்னா மொழி விடயங்களை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம், சட்டங்களை அறிஞ்சு கொள்ளலாம், எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு ரீதியில வந்து எங்களுக்கு இந்த மொழி எவ்வளவு தேவைன்றது வந்து நாங்கள் எல்லாருமே ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் கற்றுக்கொள்ளணும்.
அது அந்த கற்றுக்கொள்றதோட இல்லாம நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துகிற வழிகள்லையும் ஈடுபடணும் என்றதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறி விடைபெறுகிறேன்.
தங்களுடைய கருத்துக்களோடு எங்களோடு இணைந்திருந்த ஒவ்வொரு படைப்பாளர்களுக்கும் இந்த வகையில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் வழியாக வவுனியாவிலே அறியப்பட்ட படைப்பாளராக இருக்கின்ற அல்லது எழுத்தாளராக ஒரு ஆளுமையாக, மூத்த ஆளுமையாக இருக்கின்ற மேலிக்குமரன் ஐயா, அடுத்து வவுனியாவிலே வருகின்ற திரு பார்த்திபன் அவர்கள், படைப்பாளர் உடுவிலூர் கலா, படைப்பாளர் ஆர்ஜே கலா, படைப்பாளர் தமிழ்மொழி, படைப்பாளர் நந்தீஸ்வரி, படைப்பாளர் பிரபா அன்பு, இப்படியாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை செவிமடுங்கள். உண்மையில் படைப்பாளர்கள் எழுத்தறிவு என்பது படைப்பாளர்களுக்கும் எழுத்தறிவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அவர்கள் மாற்றத்திற்கான கருவிகளாகத்தான். படைப்பாளர்கள் இல்லையே ஒரு சமூகத்தில் உயிர்ப்பு இருக்காது, ஒரு இனத்தில் உயிர்ப்பு இருக்காது, ஒரு வரலாற்றில் உயிர்ப்பு இருக்காது. அது எல்லாவற்றுக்கும் இலக்கியலாளர்களும் படைப்பாளர்களுமே மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறார்கள். காலத்தின் இடைவெளிகளை நிரப்புகிறவர்களாக படைப்பாளர்களே இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய கருத்துக்களை நீங்களும் கேட்டு உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய இந்த வீடியோவின் கருத்து பகுதிக்குள்ளே பதிவிடுமாறு அன்பாக கேட்டு நிற்கிறோம். நன்றி. மீண்டும் மற்றொரு நினைவின் நிகழ்வில் சந்திக்கிறவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.